கூலி படத்துக்கு A சர்டிபிகேட். 36 வருஷத்துக்கு பின்னாடி rajini படத்துல இப்படியா? அப்படி என்ன இருக்கு படத்துல? rajinikanth நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய கூலி படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி இருக்கு. இதுல rajinikanth, Nagarjuna, Upendra, amir kan, Shruti Haasan, Sathyaraj இவங்க எல்லாருமே முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. 350 கோடி பட்ஜெட்ல இந்த படம் ரெடி ஆயிருக்கு. இந்த படத்துக்கு தணிக்கை குழு ஏ சான்றிதழ் கொடுத்திருக்கு. ஏ சான்றிதழ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்துல அப்படி என்ன இருக்கு? மாநகரம் படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமான லோகேஷ் கனகராஜ் அதுக்கு பின்னாடி கைதி படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது. அந்த படத்தின் மூலமா லோகேஷோட பேரு இந்திய திரையுலகத்துல ரொம்பவே பிரபலமாச்சு. அதுக்கப்புறமா மாஸ்டர், விக்ரம், லியோ அப்படின்னு தொடர்ச்சியா வெற்றிகளை ருசிச்சாரு. தொடர் தோல்விகள் காரணமா துவண்டு போயிருந்த கமல்ஹாசனுக்கு விக்ரம் படம் மூலமா பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தவரு லோகேஷ் கனகராஜ் தான். இப்போ லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக இருக்கு. படத்தோட ப்ரமோஷன் வேலையில சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில கூலி படத்துக்காக 50 கோடி சம்பளம் வாங்கினதா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நான் இயக்குன லியோ படம் 600 கோடியை வசூல் பண்ணுச்சு. இதனால என்னோட சம்பளம் 2 மடங்கு உயர்ந்துருச்சு. இது என்னோட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொன்னாரு. இந்த படத்துக்காக rajinikanthுக்கு 150 கோடியும், நாகார்ஜுனாவுக்கு 20 கோடியும், amir kanுக்கு 25 கோடியும் தயாரிப்பு நிறுவனம் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த படத்துக்கு மத்திய தணிக்கை குழு ஏ சான்றிதழ் கொடுத்திருக்கு. குழந்தைகளுக்கு பொருந்தாத கடுமையான வன்முறை காட்சிகள், அதிக சண்டை காட்சிகள் படத்துல இருக்கிறதால படத்துக்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. ஏ சான்றிதழ் அப்படிங்கிறது 18 வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டுமே பாக்குறதுக்கு தகுதியுடைய படங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சான்றிதழ். இதுக்கு முன்னாடி rajinikanth நடிச்சு 1982வது வருஷம் வெளியான புதுக்கவிதை, ரங்கா, நான் சிவப்பு மனிதன், ஊர்காவலன் மாதிரியான படங்களுக்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. 1987வது வருஷத்துக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 36 வருஷங்களுக்கு பின்னாடி கூலி படத்துக்கு தான் ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. இதனால இந்த படத்தை குடும்பத்தோட குழந்தைகளை கூட்டிட்டு போய் பாக்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இது rajini ரசிகர்களை கவலையில ஆழ்த்தி இருக்கு. இதுக்கிடையில இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா ஆகஸ்ட் 2ஆம் தேதி சாயங்காலம் 7 மணிக்கு நேரு உள்விளையாட்டு அரங்குல நடக்க இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது.